வணக்கம், யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் இருக்கிற பூம்பாறை முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். குழந்தை முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். கோயிலுக்குள்ளே அப்படியே வந்தோம்னா சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே பாருங்கள், இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. நம்ம கோயிலில் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். அப்படியே கோயில் கொடிமரம் நம்மளை எப்பயும் போல் வரவே இருக்குது. கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா வேல் இருக்குது, விநாயகர் இருக்காரு,
இந்த கவர் எங்கக்கா இருக்கு? அந்த சீனி சப்பா வாங்கிட்டு வந்தாங்க.
சேவல் இருக்கு, அப்படியே முருகர் மயில். அப்படியே முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்தோன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். அப்படியே கோயிலுக்குள்ளே வந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வந்து வேண்டுதலாக எல்லாம் மாங்கல்யம் கட்டிகிட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கோயிலுக்குள்ளே இருக்கிற அடுத்த உள்ள சன்னதி. நம்ம இன்னும் சாமி தரிசனம் பண்ணல, உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோயிலில் பாருங்கள், காலை இது பசுமாடு வந்து சிவனுக்கு ஏதோ அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாம் பழைய காலத்து சிற்பங்க. இங்கே பாருங்க, மயில் மயில் உருவத்தில் மனுஷன் இருக்காப்புல, லிங்கம் இருக்குது. ஏன் இதெல்லாம் எந்த காலத்து சிற்பம்னு தெரியல, கோயில் தெரியல. கேட்டோம், நம்ம தகவல் கேட்டோம், சரியான தகவல் கிடைக்கல. இந்த கோயிலுக்கு வரவங்க கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோயிலை சுற்றி பழமையான சிற்பங்கள்லாம் இருக்குது. குழந்தைங்கெல்லாம் கூட்டுவாங்க, காட்டுங்க. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி அந்த பின்னாடி வந்து அப்படியே கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். இந்த சந்நிதி வந்து சிவனோட சந்நிதி. இங்கே பாருங்கள், முன்னாடி எல்லாம் ப பழமையான சிற்பங்கள்ங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க வந்து கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழல் இது. முருகனை வந்து இங்கே வந்து குழந்தை ரூபத்தில் நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிவன் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோயிலோட சிறப்பு பாருங்களேன். இந்த கோயிலுக்கு வந்து யானை வந்து பூஜை பண்ண மாட்டிருக்குங்க. யானை வந்து அப்படியே மேலே ஏறி ஏறி வருது. இந்த கோயிலுக்கு வர மாதிரி இந்த சிற்பம் கொடுத்துருக்காங்க. இதோட பழைய வரலாறுலாம் தெரியல, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாட்டி முயற்சி பண்ணி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முறையில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்படியே முருகர் சன்னதி கோபுரம் தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. முருகனோட சன்னதி தரிசனம். முருகர் சன்னதி வெளியே பார்த்தீங்கன்னா நடராஜர் வந்து அவர் துணையரோடு இருக்கார். சிற்பம் பயங்கரமாக இருக்குங்க. அருணகிரிநாதருக்கு இங்கே தனி சன்னதியே இருக்குது.
முழு விளையான ஆட்டம் ஒன்று உண்டோ? அலைந்தாடும் மனதிற்கு அகிலங்கள் பூராவும் அசைவோடு நின்றாடும் நிலை ஒன்று உண்டோ? எத்தனை நிலை கொண்டு எழுந்தெழுந்த போதிலும் இங்கு வந்து அமர்ந்தெழுகின்ற நிலையும் உண்டோ? நான் கண்ட நிலை கொண்டு தான் என்று எழுந்தது தவிழாத விலைகள் கொண்டோ? பாதம் என பிஞ்சென்று பகிர்ந்தாடும் நெஞ்சினில் வந்தெது மிதித்ததென்ன? மிதித்த நிலை கண்டெழுந்து நாம் உன்னை பார்த்ததில் நின்றாடும் சிரி என்ன? சிவந்த விழி கொண்டோடு கோவை இதழ் சிரிக்க நின்ற பற்களோடு நின்ற அழகும் என்ன? அகிலாண்டம் என்று அகிலமும் போற்றுகின்ற.